திருச்சிற்றம்பலம். மார்கழி வழிபாடு. திருவெம்பாவை பாடல் -5. மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடை திறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். பொருள். எழுப்புபவர். இறைவன் எல்லையற்ற அருள்மழை. அந்த மழை திருமாலால் அறிய முடியாதது, நான்முகனால் காண இயலாதது. அந்த மலையை நாம் அறிந்துவிட முடியும் என்பது போல் மற்றவர்கள் நம்பும்படியான பொய்யை பாலும் தேனும் ஒழுக பேசி வாயினை உடைய வஞ்சகியே, வாசல் கதவை திற. இறைவன் மண்ணுலகினராயினும் விண்ணுலகிலாயினும் பிற உயிர்களாலும் காணுதற்கு அருமையானவன். அவனுடைய திருக்கோலத்தையும் எளியவர்களாகிய நம்மை ஆட்கொண்டு அருளி சீராட்டுகின்ற எளிய வந்த பெருங்குணத்தையும் பாடுகின்றோம். சிவனே சிவனே என்று உரக்கப் பாடுகின்றோம். இந்த ஒலி கேட்டும் நீ உணர்ந்ததாய் இல்லை, உணர்ந்து விழித்ததாய் இல்லை. மணம் பொருந்திய கூந்தலை உடையவளே, இதுதான் உன் தன்மை போலும். திருச்சிற்றம்பலம்.